ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome to KK Kitchens and Lifestyle.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? நம்ம ஹெபின் மோனுக்கு பிடிச்ச Pizza.
Pizza.
ஹெபின் மோனுக்கு பிட்சா வந்து cheese போட்டு பிடிக்குமா, cheese போடாம பிடிக்குமா?
Cheese போட்டு பிடிக்கும்.
ஓகே, அப்ப cheese போட்டு பிட்சா ஒண்ணு பண்ணலாம். cheese போடாம ஒயிட் சாஸ் வச்சு எப்படி பிட்சா பண்றதுன்னு பார்க்கலாம். அந்த டைம் நமக்கு cheese இல்லை அப்படின்னா உடனே ஒயிட் சாஸ் ஒன்னு வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி பண்ணலாம். அதுவும் பண்ணி காமிக்க போறோம். பீட்சாக்கு ஃபர்ஸ்ட் கிரஸ்ட் தயார் பண்ணணும். இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு பீட்சா பண்ண போறேன். நான் இந்த கப்ல 1.5 கப்பு மாவு மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சோடா பொடி, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இப்போ இதுக்கு 1.5 ஸ்பூன் சுகர் ஆட் பண்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. வாட்டருக்கு பதிலாக தயிர் ஆட் பண்ண போறேன். தயிர் வச்சு இந்த மாவு நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாம தயிர் வச்சே ஃபுல்லா நான் மிக்ஸ் பண்ண போறேன். சப்பாத்தி மாவு மிக்ஸ் பண்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நல்லா அழகா மிக்ஸ் பண்ணிட்டோம் நம்ம. இதுக்கு மேல கொஞ்சம் பட்டர் மெல்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த பட்டரை இப்படி அப்ளை பண்ணிட்டு, அல்லது ஆயிலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி 1 hour வச்சிடணும். அப்படியே 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம கிரஸ்ட் ரெடி பண்ணலாம். இப்போ பீட்சாக்கு தேவையான ரெட் சாஸ் ப்ரிப்பேர் பண்ண போறேன். தவால 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ 5 பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதை இதில் போட போறேன். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகணும். சின்ன சைஸ் ஆனியன் எடுத்து அதை சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளியை நான் மிக்சியில நல்லா அரைச்சு அந்த சீடெல்லாம் இல்லாம வடிகட்டி எடுத்திருக்கேன். தக்காளி பியூரி மட்டும் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணணும். நான் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்றேன். ஒயிட் சுகர் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரிகானோ ட்ரை லீவ்ஸ் இது கொஞ்சம் ஆட் பண்றேன் ஃப்ளேவருக்காக. கொஞ்சமா துளசி லீஃப் இருக்குல்ல, அதை கட் பண்ணி அதையும் ஆட் பண்றேன். இப்போ ஒரிகானோ வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்க ஆட் பண்ண வேண்டாம். துளசி மட்டும் போட்டாலே போதும், நல்ல ஃப்ளேவர் வரும். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்றேன். இது ஹோம்மேட் டொமேட்டோ கெச்சப். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ரெட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒயிட் சாஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்றேன். ரெண்டு பீட்சா பண்ணி காமிக்கிறேன். ஒன்று cheese வச்சு, ஒன்று ஒயிட் சாஸ் வச்சு. பட்டர்ல ஒரு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா அதில் பட்டர்ல ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிடுச்சு மைதா மாவு. இப்போ அரை கப்பு மில்க் ஆட் பண்றேன். இதில் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச மில்க் இது. இது ஃபாஸ்டா குறுகிரும். குறுகுன உடனே 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணணும். லம்பு எதுவும் உருவாகாம, அதாவது கட்டி கட்டியா இருக்காம இருக்கணும். அதை நம்ம ஃபுல்லா அப்படியே கட்டி இல்லாத அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு சால்ட்டும் பெப்பர் பொடி, மிளகு பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. கட்டி விழாம பார்த்துக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேமாக வச்சு பண்ணுங்க, அப்பதான் அது கரெக்டாக வரும். ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்ம cheese இல்லாம பண்ணணும்னா இதை தான் பீட்சால நீங்க அப்ளை பண்ணி பண்ணா நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஓவன் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தை நீங்க பீட்சா செய்யறதுக்கு, பேக் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல இப்படி உப்பு போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டீங்கன்னா இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து இதை நம்ம முதல்ல ஹை ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணணும். ஃபர்ஸ்டே இதை சூடு பண்ண வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா சூடாகணும். நான் இந்த மாதிரி மூடி யூஸ் பண்றேன். நீங்க ஸ்டீல் தட்டு, ஸ்டீல்ல இருக்கக்கூடிய தட்டு அந்த மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவை ஈரமாக்கி இப்படி நம்ம அந்த ஹோலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா சூடு வெளியே போகாம இருக்கணும். நம்ம ஒரு 15 மினிட்ஸுக்குள்ளால பீஸா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ப்ரீ ஹீட் வந்து 10 மினிட்ஸ் வச்சுக்கலாம். நான் யூஸ் பண்ணக்கூடிய cheese இதுதான், அமுல் பீட்சா cheese யூஸ் பண்றேன். mozzarella சீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம அந்த கேரட் துருவுறதுல வச்சு துருவி எடுத்துக்கலாம். க்ரஸ்ட்டுக்கு தேவையான மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ப்ரெஸ் பண்ண அப்படியே உள்ள போற மாதிரி இருக்கணும். எடுக்கும்போது கரெக்டா 1 hour வச்சிருக்கு.
எவ்வளோ நேரம் வச்சிருக்கு?
ரெண்டு பீட்சா பண்ண போறோம். ஒரு பீட்சா cheese வச்சு பண்றோம், ஒரு பீட்சா ஒயிட் சாஸ் வச்சு பண்றோம், cheese இல்லாம. ஃபர்ஸ்ட் நம்ம பீட்சா பண்றதுக்கு இந்த மாதிரி தட்டு, இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி தட்டு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தட்டுல கூட பட்டர் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேல நீங்க பீட்சா ஸ்ப்ரெட் பண்ணலாம். இப்ப நான் இந்த தட்டு எடுத்திருக்கேன். இதுல பட்டர் அப்ளை பண்ணிருக்கேன். ஃபுல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். ரெண்டு சைஸ்ல பண்றேன். ஒரு தட்டு பெருசு இருக்கிறதுனால ஒன்னு பெருசா எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்ல நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து கை வச்சே பண்ணிடலாம். ஆக்சுவலா அமெரிக்கன் பீட்சா வந்து ரொம்ப திக்கா பண்ணுவாங்க, இத்தாலியன் பீட்சா தின்னா பண்ணுவாங்க. நான் இப்போ ரொம்ப திக்கும் இல்லாம ரொம்ப தின்னு இல்லாம பண்றேன். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்ல கொஞ்சம் இந்த மாதிரி இப்படி பண்ணணும். ஃபோக் வச்சு ஃபோக் எடுத்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். அப்ப ரெட் சாஸ் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது அது உள்ள அப்படி கொஞ்சம் இறங்குறதுக்காக இந்த மாதிரி ஃபோக் வச்சு ஹோல் போட்டுட்டு இதுல நம்ம ரெட் சாஸ் ஆட் பண்ண போறோம். First red sauce. Red sauce ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேல நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய cheese ஆட் பண்ண போறோம். cheese கொஞ்சம் ஜாஸ்தியா போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் கார்ன் கொஞ்சம் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரெட் கேப்சிகம், எல்லோ கேப்சிகம், இது கொஞ்சம் கிரீன் கேப்சிகம். நீங்க என்ன மாதிரி என்ன சைஸ்ல வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நீள நீளமா கட் பண்ணிக்கலாம், குட்டி குட்டியா கட் பண்ணிக்கலாம். பிள்ளைங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமா பெப்பர் பவுடர், கொஞ்சமா துளசி இலை சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கிறது. திரும்ப கொஞ்சம் மேல cheese ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ப்ரீ ஹீட் வச்சிருக்கிற பாத்திரத்தில் இதை வச்சு பேக் பண்ணிடலாம். 10 மினிட்ஸ் இது ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பிஸ்ஸா உள்ள வச்சாச்சு. 15 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவது பிஸ்ஸாக்கு நான் அதே மாதிரி இந்த பிளேட்டில் ரெடி பண்ணுறேன். First red sauce, white sauce இப்படி மேலே அப்ளை பண்ணிக்கலாம். cheese இல்லாமல் உடனே நம்ம வீட்டில் செய்யணும்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதும். ஒயிட் சாஸ் வச்சு இமீடியட்டாக பிள்ளைங்களுக்கு ஈவினிங் பண்ணி கொடுக்கலாம். துளசி எல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். பெப்பர் கொஞ்சம் மேலே தூவிட்டு சால்ட்டு கொஞ்சம் தூவிக்கலாம். சைடில் எல்லாம் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிக்கணும். பீட்சா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும், சைடெலாம் கொஞ்சம் அப்படியே பொங்கி வந்த மாதிரி இருக்கும். லைட்டாக கலர் சேஞ்சாக இருக்கும், ப்ரௌன் மாதிரி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பீட்சா. பீட்சா கட் பண்ணுறதுக்கு நமக்கு பீட்சா கட்டர் இல்லைன்னா இந்த மாதிரி தோசை திருப்பி இருக்குல்ல, இதை வச்சு கூட நீங்கள் அழகாக கட் பண்ணிடலாம். இல்லைன்னா பிரெட் நைஃப் வச்சு கூட கட் பண்ணலாம். செகண்ட் பீட்சா வச்சிடலாம். இதை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். 15 மினிட்ஸ் வைக்கிறேன். இது மேலே கொஞ்சம் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஓரிகானோ ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் சில்லி எடுத்து மிக்சியில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வேணும்னா, காரம் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம். நான் குழந்தைக்காக இதை நான் ஆட் பண்ணல. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் பீட்சா கட்டர் வச்சு நான் கட் பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம பிரெட் நைஃப் அல்லது அந்த நான் சொன்னேன்ல தோசை திருப்பி அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நெக்ஸ்ட்டு ஒயிட் சாஸ் வச்சு பண்ண பீட்சா பார்க்கலாம். பட்டர் இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 10 to 12 மினிட்ஸுக்குள்ளால நம்ம எடுத்துட்டோம்னா அது ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஓகே, பீட்சா ரெண்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஹெபி, நீ சாப்பிட்டியா? பீட்சா எப்படி இருக்கு?
ரொம்பவே டேஸ்டா இருக்கு.
இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க.
cheese கொடுக்கறது ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சாப்பிட்றது நல்லது தான். ஏன்னா அதில் குட் கொலஸ்ட்ரால் தான் இருக்குது, அதனால ப்ராப்ளம் கிடையாது. அதனால் cheese குழந்தைங்களுக்கு ரொம்பவே கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான பிட்ஸா, நம்ம வீட்டிலையே கோதுமை மாவில் வச்சு பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து இதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெசிபீஸ் நீங்கள் பார்க்கலாம் எல்லாருமே. Thank you for வாட்சிங்.